வாழ்க வளமுடன். நாம் வாழும் இந்த உலகில் மனித பிறப்பின் உண்மை விளக்கம், ஆறாம் அறிவின் நோக்கம், பரிணாமத்தின் காரணத்தை மூன்று வழிகளில் அறிந்து கொள்கிறோம். 1 பக்தி, 2 யோகம், 3 விஞ்ஞானம். பக்தி என்பது எல்லோருக்கும் அடிப்படையானது. அந்த பக்தியின் உண்மை தேட விரும்பினால் அவர்களுக்கான இடம் யோகம். விஞ்ஞானம் பொய் கட்டுக்கதை விளக்கினாலும் கூட இன்னும் தடுமாற்றத்தில் இருக்கிறது. மெஞ்ஞானம் சொல்லும் மனதையும் உயிரையும் ஆத்மாவையும் ஏற்பதில்லை. இந்த பூமி எப்படி, ஏன் மிதக்கிறது, சுழல்கின்றது என்றும் அறியவில்லை.
பூமி, சந்திரன், சூரியன், பிற கோள்கள், நட்சத்திரங்கள், பால்வெளி நட்சத்திர மண்டலம், இன்னும் பல பல நட்சத்திர மண்டலங்கள், இப்படியாக யாவற்றையும் இந்த பிரபஞ்சத்தையும் தாங்கி தன் சூழ்ந்தழுத்தத்தால் இயக்கிக் கொண்டிருக்கும் சித்தர்கள் சொன்ன வெட்டவெளியையும் ஏற்பதில்லை. ஆற்றலையும் பொருள்நிலை என்பதையும் ஏற்றுக்கொண்ட விஞ்ஞானிகளின் முடிவு என்ன? ஆற்றல் என்பது எப்போதும் இருப்பது. ஆற்றலை ஆக்கவும் முடியாது, அழிக்கவும் முடியாது. ஆனால் இன்னொன்றுக்கு கடத்த முடியும், நன்மை தீமை பெற முடியும் என்கிறார்கள்.
ஆனால் இருளாக இருக்கின்ற பொருள் நிலை என்பதை ஒன்றுமில்லாததாக கருதுகிறார்கள். மெய்ஞானம் சொல்லும் வெட்டவெளியின் தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றலை கிராவிட்டி எனும் ஈர்ப்பாக ஒற்றை ஆற்றலாக அறிகிறார்கள். ஈர்ப்பில் மோதிச் சிதறாமல் விலகி நிற்பதின் காரணம் அறியாமல் திகைக்கிறார்கள். மெஞ்ஞானம் விஞ்ஞானத்திற்கு கண், விஞ்ஞானம் மெய்ஞானத்திற்கு ஊன்றுகோல். மெஞ்ஞானம் அறியாத பாமரர்க்கு அதை விளக்க விஞ்ஞானம் உதவுகிறது. முடிவில் மெஞ்ஞானமே உண்மை உணர்வுவாய் தந்து உயர்த்துகிறது, முழுமை தருகிறது. சிந்தித்தே தெளிக. வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.